வணக்கம், இது Jentalks. மக்களவைத் தேர்தல் முடிஞ்சு புதிய அரசு பதவியேற்று ஒரு மாசத்துக்கும் மேல ஆச்சு. ஆனாலும் இன்னும் ஊடகங்கள்ல மக்களவை தேர்தல் முடிவுகள் குறித்த விமர்சனங்களும் முடிவுகள் குறித்த பாடங்களும் இன்னும் முடிந்த மாதிரி தெரியல. புதிய அரசு பொறுப்பேற்று ஒரு மாசம் ஆனதற்கு பிறகும் புதிய பாதையில அவங்க போற மாதிரியும் தெரியல. அவங்க பழைய ஆட்சியின் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிற விமர்சனமாகவே தொடர்கிறது. அதை சொல்வதற்காக திரும்பவும் முடிவுகள்ல இருந்து அதுக்கு இருக்கக்கூடிய தொடர்பை மீண்டும் மீண்டும் ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல தான் இன்றைய Jentalks நிகழ்வையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தே தேர்தல் முடிஞ்சு பொறுப்பேற்ற உடனே, பதவியேற்ற உடனே திரும்ப மக்களை சந்திச்சு நன்றி சொல்ல போறாங்க. நன்றி சொல்ல போகும்போது சில முத்தான வார்த்தைகளையும் உதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறது தான் கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அதாவது எனக்கு வாக்களிக்காத மக்களுக்கு என்னுடைய சேவை கிடைக்காது அப்படின்னு ஒரு பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதி சொல்றாரு. ஒரு எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்றாரு, எனக்கு நீங்க வாக்களிக்கல, அதனால உங்களுக்கு நான் என்னிடமிருந்து எந்த சேவையும் கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு நன்றி தெரிவிக்க தொகுதிக்கு போறாரு. அங்க எல்லாருக்குமாக ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. கூட்டத்தை கூட்டத்துல பேசும்போது இந்த கருத்தை சொல்றாரு. யாதவர்களும் முஸ்லிம்களும் எனக்கு நீங்க வாக்களிக்கல, எனக்கு தெரியும், இந்த கூட்டத்துக்கு நீங்க வந்திருந்தீங்கன்னா ஸ்வீட்ஸையும் தேநீரையும் சாப்பிட்டுட்டு நீங்க கிளம்பி போங்க, என்னிடமிருந்து உங்களுக்கு எந்த பணியும் கிடைக்காது, நான் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, அவர் ஒருவர் தான் சொல்றாரா அப்படின்னு பார்த்தா வேற எம்எல்ஏவாக இருக்கிற ஒருத்தர் யூபியில அவர் வந்து எம்பிக்கு நிற்கிறாரு, இது இப்ப தோத்து போயிட்டாரு, BJP யை சேர்ந்தவர் அவரு. இப்போ பீகார்ல சொன்னவர் ஐக்கிய ஜனதா தளத்தை ஜனதா தளத்தை சேர்ந்தவர். பீகார்ல பேசியவர் தேவேஷ் சந்திர தாக்கூர் அப்படிங்கிற எம்பி. உத்தரப்பிரதேசத்துல ஒரு எம்எல்ஏ அவரும் சொல்றாரு, அவர் வந்து இந்த சந்திரசேகர் ஆசாத் அப்படின்னு தலித் அமைப்புகள் சார்பாக ஒரு புதிய அமைப்பின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு சுயேட்சை எம்எல்ஏ எம்பி சுயேட்சை எம்பி. அவர் அவர்கிட்ட தோற்று போனா எம்எல்ஏவா இருக்கிறவர் கண்டஸ்ட் பண்றாரு, ஆனா தோற்று போயிடுறாரு. அவர் சொல்றாரு இந்த வார்த்தையை, என்னிடமிருந்து உங்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. அவர் இப்படி அவர் மட்டும்தான் சொல்றாரான்னு பார்த்தா அந்தமான் நிக்கோபார் எம்பி விஷ்ணு பாடராய் அப்படிங்கிறவரும் சொல்றாரு.
அவரும் என் என்னையும் அவ அவரும் இதே மாதிரி சொல்றாரு. அமைச்சர் கிரிராஜ் சிங் இன்னும் கூடுதலாக பேசுறாரு. தேவேஷ் சந்திர தாக்கூர் பேசியதெல்லாம் எனக்கு தெரியும், அவர் இதயத்திலிருந்து பேசுகிறார்னு அவர் பேசுறத பாராட்டி பேசுறாரு. என்ன என்ன அர்த்தம் அதுக்கு? என்னையும் எனது தொண்டர்களையும் மதிக்காத அதிகாரிகள் இந்த மாவட்டத்தில் பணிபுரிய இயலாது அப்படின்னு தான் அந்த உத்தரப்பிரதேசத்து எம்எல்ஏ சொல்றாரு. சந்திரசேகர் ஆசாத் தோத்து தோற்று போன BJP வேட்பாளர் அவர் சொல்றாரு, மாவட்டத்துல அதிகாரிகள் பணிபுரிய முடியாது. என்ன செஞ்சா பணிபுரிய முடியாது? அவங்க வந்து இவருக்கு வாக்களித்த வாக்களிக்காத நபர்களுக்கு சேவை சேவை செய்யறவங்களாக இருந்தாலோ அல்லது இவரையும் இவருடைய தொண்டர்களையும் மதிக்காத அதிகாரிகளாக அவர்கள் அவர் இருந்தாலோ இந்த மாவட்டத்திலேயே நீங்க வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாரு. எங்கிருந்து வருது? என்னுடைய அரசியல் எதிரியாக எனக்கு இருக்கக்கூடியவர்களை நீங்கள் ஆதரித்தீர்கள் என்றால் என்னுடைய பணிகள் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றது எங்க இருந்து வருது? கற்பனையான குற்றச்சாட்டை யாரும் சொல்லல. ஊடகங்கள்ல இந்த செய்திகள் வருது, அது கற்பனையாக ஊடகங்கள் அதை சொல்லல. இது சினிமா காட்சியில வர்ற வசனமும் இல்லை. இப்படி யாரோ ஒருத்தர் எங்கேயோ பேசுறாருங்கிற மாதிரியும் இல்லை. அடுத்தடுத்து இதே மாதிரியான குரல்கள் வருது. இந்த குரல்கள் தனித்தனியாக தொகுதி சார்ந்த குரல்களாக இருக்கு. இதற்கு மொத்தமாக மாநிலம் சார்ந்த குரலாக வேற வருது. டபுள் என்ஜின் சர்க்காராக இருக்கணும், ஒன்றியத்தில் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியே மாநிலத்திலும் இருக்க வேண்டும், அப்படி என்றால் தான் மாநிலத்துக்கு வளர்ச்சி பணிகள் வந்து சேரும் அப்படின்னு ஒரு தியரி சொல்றாங்க. அப்போ எங்கிருந்து இந்த மாதிரி பேச்செல்லாம் வருது? உங்களுடைய நிர்வாகம் எதன்படி நடக்க வேண்டும்? உங்களுடைய செயல்பாடு, நாடாளுமன்ற செயல்பாடு எதன்படி நடக்க வேண்டும்? மக்கள் வந்து எந்த நம்பிக்கையில வாக்களிக்கிறாங்க? மக்கள் வந்து அவர்களுடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறதன் மூலமாக அவங்களுடைய வாக்களிக்கும் உரிமையை மட்டும் அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளவில்லை, மாறாக அவர்களுக்கு இருக்கின்ற அனைத்து அடிப்படை உரிமைகளையும் பாதுகாத்துக் கொள்வதாக நினைத்துக் கொண்டு வாக்களிக்கிறார்கள். ஜனநாயகத்தின் மீது, இந்த அமைப்பின் மீது, அரசமைப்பு சட்டத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கையோடு அவர்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பிரதிநிதிகள் இந்த அரசமைப்பு சட்டத்தை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படுவதில்லை. எள்முனை அளவு கூட அதற்கு மதி மதிப்பு கொடுப்பது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. மக்களுடைய ஓட்டிங் அப்படிங்கிறது என்ன, வாக்களிப்பதுங்கிறது என்ன? பேசுறது அஞ்சாமல் பேசு, பயப்படாம பேசு, பயப்படாம அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டு, விமர்சனம் செய் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள்ல யாருக்கு யாரை யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தெளிவாக முடிவு செய்து தைரியமாக வாக்களியுங்கள் அப்படின்னு தேர்தல் ஆணையம் திரும்ப திரும்ப பிரச்சாரம் செய்யுது. தேர்தல் ஆணையம் பிரச்சாரம் செய்யுதுன்னா என்ன?
பொருள்? இந்திய ஜனநாயகம் India சொல்லுதுன்னு தான் பொருள். அதன்படி அவர்கள் வாக்களிக்கிறார்கள். ஆனா அவங்க வாக்களிக்கிறவங்க ஜெயிக்கலன்னா அவங்கள போட்டு அடிப்பீங்களா, மிதிப்பீங்களா, எங்களுடைய திட்டங்கள் எதுவும் உங்களுக்கு வந்து சேராதுன்னு சொல்லுவீங்களா? எந்த நாடாளுமன்றம் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் பிரதிநிதி பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பிரதிநிதிகளை கொண்டதாக இருக்கு? மக்களுடைய பிரதிநிதிகள் என்றால் என்ன பொருள்? எல்லா மக்களுக்குமான பிரதிநிதிகள்னு தானே பொருள். Tamilnadu ல முதலமைச்சர் தேர்தல் முடிஞ்சதுல இருந்து அடிக்கடி ஏன் சொல்றாரு, எனக்கு வாக்களித்த மக்களுக்காக மட்டும் இல்ல, வாக்களிக்காத மக்களுக்கும் நான் தான் முதலமைச்சர் என்பதை நான் உணர்ந்து உணர்ந்திருக்கிறேன், அவர்களுக்கும் எங்கள் அரசு தொடர்ந்து சேவை செய்யும், இப்படிப்பட்டவர்களுக்கு வாக்களிக்காமல் போய்விட்டோமே என்ற உணர்வோடு எதிர்காலத்தில் அவர்கள் செயல்படுவதற்கு எங்களுடைய பணி துணை நிற்கும் அப்படின்னு ஏன் சொல்றாரு? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய பார்வைக்கும் இந்த BJP எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இவர்களுடைய பார்வைக்கும் அல்லது அந்த டபுள் இன்ஜின் கான்செப்டை பேசுகின்ற அரசியல் கட்சி தலைவர்கள், BJP தலைவர்கள், ஒன்றிய அமைச்சர்கள் அவர்களுடைய பார்வைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பார்வைக்கும் என்ன வேறுபாடு? எது குறுகலான பார்வை, எது பரந்து விரிந்த பார்வை, எது மக்களுக்கு சேவை செய்வதை நோக்கமாக கொண்ட பார்வை, எது மக்களை புறக்கணிப்பதையும் மக்களிடத்துல பிளவை ஏற்படுத்துவதையும் நோக்கமாக கொண்ட பார்வை? எதனால இப்படி திரும்ப திரும்ப பேசுறாங்க? கான்ஸ்டிடியூஷனை தூக்கி காட்டுறாங்க, கான்ஸ்டிடியூஷனை தூக்கி காட்டுறாங்கன்னு கோவப்படுறாங்க. கோவப்படுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? அரசமைப்பு சட்டம் சொல்கின்ற பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறத அதை உணர்ந்து செயல்படாத பிரதிநிதிகளிடத்துல அரசமைப்பு சட்டத்தை தூக்கி காட்டுறதை தவிர வேற என்ன வழி இருக்கு? அரசமைப்பு சட்டத்தினுடைய உணர்வுகளுக்கு எதிராக செயல்படுறது யாரு? கான்ஸ்டிடியூஷனை மதிக்காமல் செயல்படுறது யாரு? கான்ஸ்டிடியூஷனை மாத்திருவாங்க, கான்ஸ்டிடியூஷனுக்கு மதிக்க மதிப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு பொய்யான பிரச்சாரத்தை காங்கிரஸும் எதிர்கட்சிகளும் முன்வைத்து தான் எங்களுடைய சீட்டு குறைஞ்சு போச்சு, அதுக்கு பொய் தான் காரணம், எதிர்கட்சிகளுடைய பொய் தான் காரணம், கான்ஸ்டிடியூஷனை காட்டி மிரட்டிட்டாங்க, பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்வது உண்மையா? உண்மையிலேயே கான்ஸ்டிடியூஷனை மதிச்சு நடக்கக்கூடியவர்களாக இந்த பிரதிநிதிகள் இருக்கிறார்களா? தனக்கு ஓட்டு போடவில்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம், ஓக்கு வாக்கு போடாம இருக்கிறது ஒரு விமர்சனம் தானே. அந்த விமர்சனத்தை தாங்க முடியலன்னா அப்புறம் பிரதிநிதியாக அவரால் இருக்க முடியுமா? செயல்பட முடியுமா?
இதுதான் முக்கியமான கேள்வி. பிரதிநிதித்துவ ஜனநாயக அமைப்பின் மீதான தாக்குதலாகத்தான் இதை பார்க்கணும். யாரோ சில எம்பிக்கள் வந்து ஓட்டு போடாத மக்களை தாக்குகிறார்கள் அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த மக்களை தாக்குறது தாக்குவதை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால் அமைப்பின் மீதான தாக்குதலாகத்தான் பார்க்க வேண்டும். ஓ ஒன்னு ரெண்டு பேரோட நோயுற்ற மனநிலையை வெளிப்படுத்துகிறார்கள், இதெல்லாம் பெருசுபடுத்தாதீங்க சார்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் பெருசாக்க பெருசாக பார்க்க வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு நம்ம கடந்து போக முடியாது. அவர்களுடைய மனநிலை எங்கிருந்து எப்படி இப்படி போகிறது அப்படிங்கிறத கேள்வியை அவர்கள் முன்னால வச்சுதான் ஆகணும். எல்லா மக்களும் சேர்ந்து அந்த கேள்வியை கேட்கணும். முஸ்லிம்களுக்கும் யாதவர்களுக்கும் நாங்க சேவை செய்ய மாட்டோம்னு சொன்னா இப்படி பேசுவது தப்பு அப்படின்னு சொல்றது அந்த இரண்டு அமைப்பு அந்த இரண்டு பகுதி மக்கள் மட்டும்தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்படி சொன்ன அந்த பீகாரை சேர்ந்த தேவேஷ் சந்திர தாக்கூருக்கு அந்த வைசாலி மாவட்டத்துல பல ஊர்கள்ல பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. பேனர் கட்டியிருக்காங்க, போஸ்டர் ஒட்டியிருக்கிறாங்க. அவர் எங்க ஊருக்கு வரக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கிறாங்க நாட்டு மக்கள், அந்த ஊர் மக்கள். ஏன்னா இந்த ஊர் யாதவர்களும் முஸ்லிம்களும் முஸ்லிம்களும் வசிக்கும் ஊரு. எம்பி தேவேஷ் சந்திர தாக்கூர் இந்த வழியில் போகாமல் இருக்க அறிவுறுத்துகிறோம் அப்படின்னு போஸ்டர் அடிச்சு விட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த மாதிரியான பிரதிநிதிகள் பேச்சுக்கு பதில் பதிலடி. இங்க திரும்பவும் Tamilnadu முதலமைச்சர் பேசிய பேச்சிலிருந்து தான் இந்த இந்த காணொலியை காணொலியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அவர் திரும்ப திரும்ப சொல்றாருல்ல, மக்களிடம் போ, மக்களோடு இரு, மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுக்கு சேவை செய் அப்படின்னு கட்சிக்காரங்களை திரும்ப திரும்ப சொல்றாருல்ல. அவர் பேசிய பேச்சுக்கள்ல இந்த கருத்து எதிரொலிச்சுக்கிட்டு இருக்குது இல்ல. அண்ணா சொல்லி இருக்கிறார், மாசேதுங் சொல்லி இருக்கிறார், லெனின் சொல்லி இருக்கிறார்னு இந்த இந்த கருத்தை வலியுறுத்தி ஏற்கனவே பேசியவர்களை கோட் பண்ணி யாராவது நம்ம ஃபீல்டுல பேசிக்கிட்டே இருக்கிறோம்ல, அரசியல் களத்துல பேசிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, go to people, go to people, go to people, learn from people, learn from பீப்புள்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. அதெல்லாம் பொருளற்ற வார்த்தைகளா? ஒரு தேர்தலில் ஜெயிச்சுட்டா நீங்க எங்கேயோ போய் உட்காந்துருவீங்களா? ஓட்டு போட்ட மற்ற எல்லாரையும் புழுவை போல பார்ப்பீங்களா? என்ன விதமான மனநிலை இது?
எல்லாருக்குமான பிரதிநிதின்னு உறுதிமொழி எடுத்துட்டு தானே வரீங்க. இந்த தொகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான், இந்த தொகுதி இந்தந்த சாதியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் தான் நீங்க வந்து உறுதிமொழி எடுக்கிறீங்க. எல்லாருமா தொகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் தானே நீங்க உறுதிமொழி எடுக்கிறீங்க. தொகுதியால் இந்த தொகுதியில் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட, சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் அப்படின்னு சொல்றது என்ன? எல்லா மக்களையும் உள்ளடக்கியது தானே. இந்த அடிப்படை உணர்வை தள்ளி வச்சுட்டு மக்களை மிரட்டுவதற்கு எனக்கு நீங்க ஓட்டு போடல, என்னுடைய சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்வதை ஒரு கருவியாக பயன்படுத்துறது எந்த வகையில நியாயம்? மிகவும் மோசமானதொரு அணுகுமுறையை அது வெளிப்படுத்துகிறது. இது அந்த கட்சிகளாவது கண்டிக்குமா? எப்படி கண்டிப்பாங்க? அவங்க தான் டபுள் இன்ஜின் சர்க்கார் பேசுறவங்களாக இருக்கிறாங்களே. எங்க போகுது நம்ம ஜனநாயகம் அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம், இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.